I அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு முழு சுப கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் அமர்வதன் காரணமாக புதையில் கிடைக்கும் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக எனந்த விஷயங்களில் அமைகிறது அதே சமயம் சனியின் அமைப்பு காரணமாகவும் நன்மை நிறைந்த தருணமாக எவையெல்லாம் மாறுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நாலு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் ஏற்றி இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் அமர்கிறாருங்க அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கும் மேல் கடந்துவிட்டார் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் அஷ்டம குருவால் நிறைந்த நன்மை வாய்ப்பு உருவாகிறது இந்த ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க இது கணிதாசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ஒன்பதாம் இடம் ஆகிய நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார் மிக சிறந்த முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் குரு பகவான் அதிலும் குறிப்பாக குருவின் பார்வையில் சுக்கிரன் புதன் ஆகிய கிரகநிலைகள் பகை கிரகமாக இருந்தாலும் கூட புதன் சுக்கிரனின் பார்வையில் குரு சம கிரகமாக பார்க்கப்படுகிறார் மற்ற கிரகநிலைகளின் பார்வையில் இருந்து பார்க்கும் போது குருவிற்கு பகை கிரகம் என்று எதுவும் கிடையாது குருவை பகை கிரகமாக எந்த கிர கிரே பார்க்கவில்லை எனவேதான் நவ கிரகங்கள்ல மிகவும் முக்கியமானவராகவும் முழு இருக்கக்கூடிய குரு பகவானுடைய மாறுதலை ஏற்படுத்த போகிறாருங்க ஏனென்றால் பொதுவாகவே அதிசாரம் மற்றும் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தான் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக பானியல் அரசன் என்று சொல்லப்படுகிறார் மற்ற கிரக நிலைகளை விட அதீதமான நல்ல பண்புகளையும் ஒழுக்கம் நேர்மை வைராக்கியம் உயர்ந்த செயல்பாடுகள் அனைத்தையுமே மனித வாழ்வில் கொடுப்பதோடு மட்டுமல்லாது அதிகாரத்தையும் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருக்கிறார் அவர் மற்றவர்களுக்கு அபரிவிதமான துன்பங்களை விலக்கி நன்மையை கொடுக்கக்கூடிய மிகுந்த இரக்கம் கொண்ட கிரகமாகவும் செயல்படுகிறாருங்க அவர் வக்ரத்தில் சஞ்சரித்தது அவ்வளவு சிறப்பான நன்மை இல்லை அவர் வக்ரகதியில் இருந்து வக்ர நிவர்த்தி பெறுவது அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ஒருவருடைய மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக அபரிவிதமாக கொடுப்பாரு மனித வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய செல்வ செழிப்புகள் வாய்ப்புகள் போன்ற அனைத்தையுமே நேர்வழியில் குறைந்து கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் குரு பகவான் அப்படிப்பட்டவர் தற்போது மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் குருவின் பார்வையில் சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன அதிலும் குறிப்பாக குருவின் நட்பு வீடான செவ்வாயின் வீடான மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று பலமாக அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக பார்க்கப்படுதுங்க நீங்கள் எதிர்பாராத வகையில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பார் ஏனென்றால் அன்பு மற்றும் அன்பாக பேசும் திறன் மற்றவர்களை மதிப்புடன் நடத்தும் என்பது உங்களுடைய வாழ்வில் கிடைக்க போகிறது கல்வி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மிக சிறந்த மாறுதலும் மகத்தான முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே அன்பு என்பது அதிகரிக்கும் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல நேற்றம் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ராசி மற்றும் ராசி பார்க்கப்படுகிறது அதே சமயம் கடகராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுதுங்க மகர ராசி நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது குரு வக்ர நிவர்த்தி பெற்று அதிவிரைவாக அனைத்து நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார் அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக சிம்மம் துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளின் மீது பலவற்ற முறையில் நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் தற்போது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியில் இருந்து ஏப்ரல் மாதம் வரை மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாரு நேருகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் பயணிப்பதால் நீங்கள் எதிர்பாராத நல்ல பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறார் குறிப்பாக ஒரு வருட காலம் ஒவ்வொரு நதியில் கூடிய குருவின் அமைப்பு மிக பெரிய அளவில் கிரமங்களை நீக்கி முன்னேற்றத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அதிலும் இந்த ஆண்டு வக்ர நிவர்த்தி பெற்ற கங்கா நதியில் தேறுவதால் நிறைந்த நன்மை அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க இது பல்வேறு வகையிலும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை நிறைந்த நன்மைகளை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க அது குருவின் நட்பு வீடாக பார்க்கப்படுகிறது எனவே இனி வரக்கூடிய தருணங்கள் மன நிறைவு பெறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்க போகிறது தேவை இல்லாமல் பல்வேறு விதமான மாட்டி தவித்தவர்களுக்கு அவற்றில் இருந்து வெளிவருவது குடும்ப சூழ்நிலையும் மங்களகரமான நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை நவக்கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த குரு உறுதிப்படுத்துகிறார்கள் சமயம் சனியும் கும்ப ராசியில் அமருகிறார் இந்த இரண்டு மாறுதலும் ஒரே தினமான டிசம்பர் இருபதாம் தேதி நடைபெறுகிறது மிகப்பெரிய மாற்றத்திற்கு ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குருவின் இருக்க கனிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்ட இந்த தருணத்தில் இனி குரு பகவானிடமிருந்து பெரிய அளவிற்கு தொல்லைகள் எதுவும் ஏற்படாது அஷ்டம குருவால் உறுதியான மனநிலை வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறதுங்க கொடுக்கல் வாங்கல் ரீதியான பணிகளில் சில சிக்கல்கள் இருக்கலாம் சற்று கவனத்துடன் இருங்க அதே சமயம் மற்றவர்களை நம்பி எந்தவிதமான பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம் எந்த விதமான காரியமாக இருந்தாலும் நீங்களே அவற்றை முன்னின்று செய்வது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மற்றவர்களை நம்பினால் சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறதுங்க இந்த தருணத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் உத்தியோகம் தொழில் இடம் என எதில் வேணாலும் ஏற்படலாம் அவை நன்மை நிறைந்தவையாகவே அமைகிறது எனவே மாற்றத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள் மிக பெரிய அளவில் நீங்கள் எதிர்பாராத சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பல்வேறு விதமான ஆரோக்கிய தொல்லைகள் விலகுங்க சில சமயங்களில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம் ஆனால் பெரிய அளவிற்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது சனி இந்த தருணத்தில் மிக வலுவாக அமர்ந்திருப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஒன்று அனைத்தும் மிக அபரிவிதமாக கிடைக்கும் குரு பகவானின் அமைப்பும் மிக அற்புதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கிறது ராசியின் அதிபதியான புதன் பகை கிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் குரு சம கிரகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் சற்று கவனத்துடன் இருங்க இருந்தாலும் இங்கே எதிர்பார்க்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள்ல சுமூகமாக தீர்வு காணப்பட்டு அதிர்ஷ்ட புதையலாக எதிர்பாராத பண வரவை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது திட்டமிட்டதை விட விவசாயம் கலைத்துறை அரசியல் சார்ந்த பணிகள்ல நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் நல்ல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய பார்க்கப்படுகிறது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கொள்ள கணிராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவக்கிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் கணிராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும்